السلام عليكم ورحمة الله وبركاته. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு தடவை தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், இஸ்தஹியூ மினல்லாஹி அஸ்ஸ வஜல்ல ஹக்கல் ஹயாஇ. அல்லாஹ்வின் விஷயத்தில் எவ்வாறு வெட்கப்பட வேண்டுமோ அந்த முறையில் நீங்கள் வெட்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இதனை கேட்ட சஹாபாக்கள், குல்னா யா ரசூலல்லாஹ் இன்னா நஸ்தஈ வல்ஹம்துலில்லா, நாங்கள் வெட்கத்தோடு தானே நடந்து கொள்கின்றோம், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள். உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கால லைஸ தாலிக்க, நீங்கள் எந்த வெட்கத்தை நினைத்து நீங்கள் இவ்வாறு கூறுகின்றீர்களோ அந்த வெட்கத்தை நான் சொல்லவில்லை. நான் சொல்ல வரக்கூடிய விஷயம், வலாக்கின் மனிஸ்தஹியா மினல்லாஹி ஹக்கல் ஹயாஇ, எவர் அல்லாஹ்வின் விஷயத்தில் உரிய முறையில் வெட்கப்படுகின்றாரோ அவர் ஃபல் யஹ்ஃபலிர் ரஅஸ வமா ஹவா, தலையையும் அது உள்ளடக்கியுள்ள மற்ற உறுப்புகள், நாவு, கண், காது போன்ற உறுப்புகளை பாவங்களை விட்டும் அவர்கள் பேணி பாதுகாத்து கொள்ளட்டும். வல் யஹ்ஃபதில் பத்ன வமா வஆ, வயிற்றையும் அதை ஒட்டியுள்ள பிற உறுப்புகள், கை கால்கள் போன்ற உறுப்புகளை பாவமான காரியங்களை விட்டு பேணி பாதுகாத்து கொள்ளட்டும். வல் எதுகுரில் மௌத்த வல் பிலா, மரணத்தையும் மரணத்துக்கு பின்னால் உடல் மக்கி மண்ணாகி போகக்கூடிய அந்த வாழ்க்கையும் அவர் நினைவு கூறட்டும். ஒமன் அராதல் ஆகிரத தரக ஜீனத துன்யா, யார் மறுமையை விரும்புகின்றாரோ அவர் இம்மையின் அலங்காரத்தை விட்டுவிடுவார். ஃபமன் ஃபஅல தாலிக்க, இவற்றையெல்லாம் யார் செய்கின்றாரோ, ஃபகதிஸ்தஹியா மினல்லாஹி அஸ்ஸ வஜல்ல ஹக்கல் ஹயாஇ, அவர்தான் அல்லாஹ்வின் விஷயத்தில் உரிய முறையில் வெட்கப்படக்கூடிய நபர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய பாடம், உண்மையில் வெட்கம் என்று சொன்னால், ஈமானிய வெட்கம் என்றால் ஒரு மனிதன் தன் உடல் உறுப்புகளை பாவமான காரியங்களை விட்டு பாதுகாத்து மரணத்தையும் மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையும் நினைத்து யார் வாழுகின்றாரோ அவர்தான் உண்மையில் ஈமானிய வெட்கம் கொண்டவர் என்ற பாடத்தை இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி கூறுகின்றார்கள். எனவே உலகில் வாழும் காலங்களில் நம் உடல் உறுப்புகளை பாவமான காரியங்களை விட்டு பாதுகாத்து மரணத்தையும் மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையும் நாம் நினைவு கூர்ந்து ஈமானிய வெட்கத்தோடு வாழக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.